அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளுக்குமே நம்மளுடைய பதிவுகள் சென்று இன்னைக்கு ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை கடந்து நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கிறோம்னா அதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் நம்ம அதிகமாகவே இப்போ நேரலை போடுறதே இல்லை. எப்போ வாரத்தில் இல்லைன்னா மாதத்தில் ஒரு வாட்டி தான் நம்ம நேரலையே போடுறோம். இந்த நேரலை எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகை சாம்பிராணி நம்மிடம் நிறைய நபர்கள் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருள் அப்படின்னே சொல்லலாம். இது பற்றின ஒரு லைவு, ஒரு நேரலை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. தற்போது ஏதாவது ஆஃபர் இருக்கா, இந்த மூலிகை சாம்பிராணி எப்படி தயார் பண்ணுறீங்க, எவ்வளோ பேர் வாங்குறாங்க, தினம்தோறும் எவ்வளோ பேர் வாங்குறாங்க அப்படின்றது எல்லாமே நம்ம இந்த நேரலை மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே இந்த மூலிகை சாம்பிராணி முதல்ல நம்ம எதற்காக கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய பேருடைய ஜாதகங்களுடைய கணிப்புகள்லாம் நம்ம கொடுக்கும் பொழுது சொ தெரிய வந்த ஒரே ஒரு தகவல் என்னென்னா, இங்கே நல்ல நேரமே இருந்தாலும் சில நபர்களுக்கு அந்த நல்லதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலைகள் அமைதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, தடைகளும் தாமதத்தை தான் நிறையவே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அதெல்லாம் தாண்டி ஒரு மனிதனுக்கு நல்லதை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வேணும், ஒரு அதிர்வலை வேணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம யோசித்து இந்த சாம்பிராணி தயார் பண்ண ஆரம்பித்தோம். அதாவது சக்தி வாய்ந்த மூலிகைகள். இதில் என்னென்ன மூலிகைகள் இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிங்கன்னா, வெண்கடுகு, நாய்க்கடுகு, வெட்டிவேர், குங்குளியம், வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, மருதாணி விதை, பால் சாம்பிராணி, கிராம்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம். இதை எல்லாத்தையுமே கொண்டு காய வச்சு அரைச்சு பொடியாக்கி தான் நம்ம இந்த சாம்பிராணியை நம்ம கொடுக்குறோம். இப்போ தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ போயிட்டுருக்கிற பேக்கிங் இதுதான். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இதெல்லாமே இன்றைக்கி வந்து ஆர்டருங்க. இப்போ இன்றைக்கி வந்து ஆர்டர் எல்லாமே நம்ம பேக்கிங் ஒர்க் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ இதை முடித்து நம்ம இன்றைக்கி கொரியர் அனுப்பிச்சிருவோம். இன்றைக்கி பேக்கிங் ஒர்க் டோட்டலாக முடித்தவங்களுடைய பார்சல்லாம் இங்கே இருக்குது. இன்றைக்கி ஆர்டர் பண்ண அனைத்து நபர்களுக்குமே இங்கே வந்து பேக்கிங் ஒர்க் நம்ம முடித்து வச்சுட்ருக்கோம். அதே போல் சாம்பிராணி இதுதான் பாருங்கள், நம்ம காய வச்சு அரைச்சி பொடியாக தான் நம்ம கொடுக்குறோம். ஐயா, இந்த சாம்பிராணி பயன்படுத்தக்கூடிய முறையை கூட நம்ம எப்படி சொல்கிறோன்னா, அந்த கால முறையை பயன்படுத்தி நீங்கள் சாம்பிராணி போடுங்கன்னு தான் நம்ம எல்லாத்துக்குமே சொல்கிறோம். ஏன்னா அந்த கால முறையில் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி எப்படி பயன்படுத்தினாங்க, அதாவது நிதானமாக பொறுமையாக ஒரு வரட்டியோ அல்லது கறிக்கொட்டையோ அல்லது தேங்காய் முடியோ எரித்து அந்த நெருப்பு தணலில் சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க நிதானமாக எல்லா இடமும் காட்டுவாங்க. கரெக்டுங்களா? ஆனால் இப்போ வந்து நம்ம அவசர அவசரமாக வாழ்கிறோன்ற பேரில் ஒரு வழிபாடு முறைகளை கூட நம்ம முழுமையாக சரியாக பண்ணுறதே கிடையாது. அதனால தான் நம்மிடம் சாம்பிராணி வாங்குறவங்க எல்லாத்துக்குமே, ஐயா நீங்கள் பொறுமையாக நிதானமாக வீடு முழுக்க அந்த சாம்பிராணியை நீங்கள் காட்டுங்க, அப்போ தான் அதற்கான நல்ல அதிர்வலைகள் உருவாகும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வகையான பாக்கெட் நம்ம கொடுக்குறோம். ஒன்று இரநூறு கிராம்லேயும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூறு கிராம்லேயும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எத்தனை பாக்கெட் வேணுமோ தாராளமாக வாங்கிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா பத்து பாக்கெட் வாங்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம ஒரு ராஜ கோமதி சக்கரம், பதினோரு சிவப்பு குன்றின் மணி, பதினோரு மினி கோமதி சக்கரங்கள், இவை எல்லாமே ஒரிஜினல் தான். நம்ம சேனல் மூலமாக கொடுக்கக்கூடிய எல்லா எல்லா ஆன்மீக பொருட்களுமே ஒரிஜினல் தான். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது வந்து முற்றிலும் இலவசமாக தரோம் பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு. சரிங்களா? இதிலே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பாக்கெட் வாங்கக்கூடிய நபர்களுக்கு, சரிங்களா, அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ஐந்து மினி கோமதி சக்கரங்கள், பதினோரு சிவப்பு குன்றின் மணி இலவசமாக கொடுக்குறோங்கய்யா அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு. சரிங்களா? ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள், இதுதான் வந்து WhatsApp number nine three four five three nine seven nine six seven. சரிங்களா? வசந்தகுமார் ஐயா அவர்களுக்கு வணக்கம். வாங்க. இதாங்க நல்லது நல்லவர்களை வந்து அடையும் அப்படின்றத நான் ஒவ்வொரு பதிவுகளையுமே மிக தெளிவாக நான் ஏன் சொல்கிறேன்னா, இங்கே நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்தில் நம்ம நிறையா இடத்துல திரும்புகிற பக்கம்லாம் நெகட்டிவான விஷயங்கள் தான் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம லைஃப்பில் நல்லதை அடையணும் அப்படின்னா நல்ல அதிர்வலைகளை நம்ம தான் உருவாக்கி ஆகணும். நம்ம தான் அந்த நல்ல அதிர்வலைகளை கொண்டு வரணும். அதற்கான முயற்சிகளை நம்ம தான் எடுக்கணும். அதனால தான் நம்மளுடைய பதிவுகள் நம்ம சேனலில் நம்ம பல வருடங்களாக கொடுத்த ஆன்மீக தகவல்கள், ஜோதிட கணிப்புகள்லாம் பார்த்து கிட்டத்தட்ட நம்ம சேனல்லே ஒன் மில்லியன் பதினோரு லட்சத்துக்கும் மேலே சந்தாதாரர்கள் எல்லா நாடுகளிலுமே இருக்காங்க, வெளிநாட்டில் கூட இருக்காங்க. அவர்களுக்காகவும் நம்ம பதிவுகளை பார்க்க பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்காகவும் நம்ம நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பொருள் தரலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம். இப்போ வாங்கிய எல்லா நபர்களுமே இப்போ தொடர்ந்து வாங்குறது தான் இதற்கான ஒரு வெற்றி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ வாங்கினவங்க எல்லாருமே அவங்களுடைய ரிவ்யூ எல்லாமே அனுப்பிட்டு இருக்காங்க. ஐயா வாங்கினதுக்கப்புறம் வீட்டில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், வேலை சம்பந்தமாக கிடைச்ச நல்ல மாற்றங்கள், இந்த நல்ல செய்திகள், இதுதான் ஒரு மனிதன் அவ்வளோ சீக்கிரம் நல்லது வந்து அடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கெட்ட பேர் வாங்குறது கூட ஈஸி தான், ஆனால் நல்ல பேர் வாங்குறது தான் ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த நல்லதை அடைவது மிக கடினமாக இருக்கக்கூடிய ஒரு கலிகாலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அப்போது அந்த நல்லதை தான் நம்ம கண்டிப்பாக அடையணும். அதுதான் இங்கே ரொம்ப தேவை, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ அதற்கான நல்ல அதிர்வலைகளை கொடுப்பதற்கான ஒரு சாம்பிராணியை தான் இதை நான் பார்க்குறேன். வாங்கியவர்களும் அப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குது, அப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குன்றனால தான் இப்போ தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்றைக்கான பேக்கிங் ஒர்க் எல்லாமே இதுதாங்க போயிட்டுருக்கு. இதை உங்களுக்கு காட்டலான்றதுக்காக தான் நான் இந்த நேரிலேயே கொண்டு வந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் பாக்கெட்டு, இரநூறு கிராம் பாக்கெட்டு, அஞ்சு பாக்கெட் கேட்டவங்க, பத்து பாக்கெட் கேட்டவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்கு. பேக்கிங் ஒர்க் முடிச்சு பின்ன கொஞ்ச நேரத்தில் எல்லாமே கொரியர் போக இருக்குது. ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நமது மூலிகை சாம்பிராணி உங்கள் வீடு தேடி வரணும், நான் வாங்கணுங்க, நான் பயன்படுத்தி பார்க்கணும், ஒரு மாற்றம் தெரியுதான்றதை நான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இதுதான் WhatsApp number nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசில் ஆள் மனசில் வாங்கணும்னு தோணிடுச்சுன்னா வாங்கிருங்க. இதை நான் வந்து வியாபாரத்துக்காகவோ ஏதோ பிஸ்னஸ்க்காகவோ சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் மொதல் வாட்டி மட்டும்தான் நான் வாங்குங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அடுத்த வாட்டி நான் வாங்குங்கன்னே சொல்ல மாட்டேன். நீங்களாக ஆட்டோமேட்டிக்காக கேட்பீங்க, நீங்களாக வாங்குவீங்க, நல்ல ஒரு மாற்றத்தை நீங்களாக பார்ப்பீங்க. சரிங்களா? ஆகவே இந்த நேரலைக்கு வந்த நண்ப நண்பர்கள் அனைவருக்குமே நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன், இந்த பண்டிகை காலம் வருதுன்றனால எல்லாருமே உடனுக்குடனே உடனுக்குடனே ஆர்டர் பண்ணிடுறாங்க. அதனால நம்மளால் பதினஞ்சு நாட்களுக்கு ஒருக்கா தான் நம்மளால் தயார் பண்ணவே முடியுது. உடனே வேணும்னு நினைக்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா அந்த நியூ இயர்லாம் பக்கத்தில் வந்துருச்சு, கிறிஸ்மஸ் வந்துருச்சு அப்படின்னா நிறைய பேர் நிறையா ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அஞ்சு பாக்கெட் வாங்கினவங்களாம் பத்து பாக்கெட் கேட்குறாங்க, பத்து வாங்கினவங்க இருபது கேட்குறாங்க, நண்பர்கள் சொந்தக்காரங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் வாங்குறாங்க. அப்போ என்னென்னா உடனுக்குடனே நம்மளால் பேக்கிங் ஒர்க்கு பண்ண முடியறதில்லை. அதனால தான் முன்னாடியே வேணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியே ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாமே காய வச்சு அரைச்சி இந்த மாதிரி தான் பொடியாக தான் நம்ம கொடுக்குறோம் சாம்பிராணி. சரிங்களா? இதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய மூலிகை சாம்பிராணி. இதில் வந்து எல்லா விதமான மூலிகைகளுமே உங்களுக்கு அடங்கியிருக்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல அதிர்வலைகளை தரக்கூடிய அனைத்து மூலிகைகளுமே இதில் அடங்கியிருக்கு. ஆகையால் நீங்கள் நல்லதை அடையக்கூடிய மனிதராக இருக்கிறீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக இதை வாங்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக வாங்குவீங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. வரக்கூடிய பதிவுகளை பாருங்கள், கொடுக்கக்கூடிய கணிப்புகளை கேளுங்க. இனியாவும் வாழ்க்கையில் நல்லதே நடக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.